அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களிடம் மிக முக்கியமாக பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இந்த விடயத்தை நான் கருதுகிறேன். narcissim அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நார்சிஸ்ட் அப்படின்னு சில பேரை மருத்துவர்கள் கூப்பிடுறாங்க, அதை பத்தி நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? narcissistic_personality_disorder அப்படிங்கிற ஒரு வகையான டிசார்டரை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களா? கண்டிப்பாக இதை குறித்த விழிப்புணர்வு சமூகத்தில் நிறைய நிறைய தேவை என்று நான் நினைக்கிறேன். நார்சிஸ்ட் அப்படிங்கிறவங்க யாரு, அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எப்படிப்பட்ட மனிதர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். narcissistic_personality_disorder அப்படிங்கிறது என்ன? டிசார்டர் அப்படின்னாலே ஆர்டரா இருக்கக்கூடிய ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, அதான் டிசார்டர். பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னா அவங்களோட ஆளுமையில ஏதோ குறைபாடு, பிரச்சனை, சிக்கல் அப்படிங்கிற விஷயம். இந்த narcissistic_personality_disorder என்ன செய்யும்? ஒருவேளை ஒரு ஆண் மகன், கணவன் நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டராக இருந்தால் அந்த மனைவி எப்படியெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் ஒரு 20 பாயிண்ட்ல இங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இதற்கான உலக ஆய்வுகள் அதிக அதிகமாக இருக்கு. இது நார்சிஸ்டிக் அப்படிங்கிற விஷயம் ஒரு விதமான எமோஷனல் அபியூஸ், அபியூஸ்க்கு எதிராக, வன்கொடுமைக்கு எதிராக, ஹராஸ்மெண்ட்டுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அது குறித்த விழிப்புணர்வு தகவல்களை சமூகத்துல நம்ம தொடர்ந்து பரப்புரை செஞ்சுட்டு இருக்கிறோம். இனி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கூடாது, இனி ஒரு பெண் பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கூடாது, இனி ஒரு குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கூடாது, பாலியல் வன்புணர்வு மரணங்கள் நடக்கவே கூடாது என்பதற்காக தொடர்ந்து நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். அந்த அபியூஸ் அப்படிங்கிறதன் அடிப்படையில இது எமோஷனல் அபியூஸ். இந்த narcissistic_personality_disorder இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா கேம் விளையாடுவாங்க. அந்த கேம் என்ன கேம் அப்படின்னா பிரெயின் கேம்ஸ். அவங்களுடைய மூளையில ஓடக்கூடிய விளையாட்டுக்கள் பிரெயின் கேம்ஸ். அந்த பிரெயின் கேம்ஸ்ல இன்னைக்கு நிறைய கேம்ஸ்ல துப்பாக்கி வச்சு டு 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 டுன்னு பசங்கள்லாம் துப்பாக்கியை வச்சு எதிரிகளை சுட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேம்ஸ் தயாரிக்கப்படுகிறது. அது மாதிரி இவங்களோட பிரெயினுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேம் என்ன செய்யும் அப்படின்னா எதிரில் இருக்கக்கூடிய மனுஷியை டு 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 அப்படின்னு சுட்டுக்கிட்டே இருக்கும். இது கேம் தானே, அதனால அவங்க ஒரிஜினலா சாக மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய எமோஷனல் அபியூஸ்னால தினம் தினம் செத்துக்கொண்டே இருப்பார்கள். அந்த பிரெயின் கேம்ஸ்னால அவங்களுக்கு உற்சாகமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா அவங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வேலையை செய்வார்கள்.
இப்போ இவங்க எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற இந்த 20 பாயிண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்பர் 1, எப்பவுமே உங்களை ரொம்ப கீழ்நிலையா லோவரா ஃபீல் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ நினைக்கிறது சரி வராது, நீ எல்லாமே தப்பா தான் நினைப்ப, ரொம்ப லோவராக உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை பத்தி தப்பு தப்பா நெகட்டிவா தான் உங்களை பத்தி அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. நீங்களே உங்களை பத்தி நெகட்டிவா நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை பத்தின நெகட்டிவான விஷயங்களையே அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. ரொம்ப கேவலமா உங்களை பத்தி நீங்க நினைக்கிற அளவுக்கு தான் உங்களை ட்ரீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, கணவன் மனைவியாக இருக்கிற பட்சத்துல இவங்க ஒரு காலகட்டத்துல இந்த எமோஷனல் அபியூஸை கொண்டு போய் ஒரு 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 பாயிண்ட்ல எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு உங்க வாயாலேயே சொல்ல வைப்பாங்க. அதுதான் உங்களுடைய இந்த பிரெயின் கேம்ஸோட உச்சகட்ட வளர்ச்சி. உங்க வாயாலேயே அவங்க ஒரு நாள் சொல்ல வைப்பாங்க. எந்த ஒரு மனுஷங்களாக இருந்தாலும் அந்த எமோஷனல் பிளாக்மெயில், அந்த எமோஷனல் அபியூஸ்க்கு ஆளாகும் போது ஒரு காலகட்டத்துல நான் போறேன் வெளியில அப்படின்னு யோசிக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் தள்ளுவாங்க. தள்ளிட்டு நீ தானே கேட்ட டிவோர்ஸ், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. 3, என்ன நடந்தாலும் நீ தான் காரணம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துல இருந்து இலை விழுந்துருச்சு, நீ உன்னாலதான் எனக்கு இந்த பாதிப்பு, உன்னாலதான் எனக்கு இந்த பிரச்சனை, உன்னாலதான் எனக்கு இந்த கேவலம், உன்னாலதான் எனக்கு இது நடந்துச்சு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், எல்லா தப்புக்கும் நீ தான் காரணம்னு சொல்லுவாங்க. நம்பர் 4, கணவன் மனைவியா இருக்கிற பட்சத்துல அவங்களுடைய உடலை பயன்படுத்தி கொண்ட பிறகு அந்த மனைவியோட ஐ கான்டாக்ட் கூட வச்சுக்க மாட்டாங்க. அந்த மனைவியை திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஹக் கொடுத்து அந்த என்ன சொல்றது, இவ்வளவு நேரம் நம்ம ஒன்னா இருந்தோமே அப்படிங்கிற பாசத்தை ஸ்பரிசத்தால வெளிப்படுத்த மாட்டாங்க. யாரோ அவள் அப்படிங்கிறது மாதிரி தூரமா போயிருவாங்க. அவங்களுக்கு எவ்வளவு எமோஷன்ஸ், அந்த பெண்ணுக்கு அந்த மனைவிக்கு தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருந்தாலும் கூட, உன்னுடைய அரவணைப்பு எனக்கு தேவை அப்படின்னா கூட அவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு இது பிடிக்காது, சம்பந்தமே இல்லாத வேற யாரோ ஒரு நபர் போல அவங்க மாறிடுவாங்க. அதனாலதான் டாக்டர் சொல்றாங்க, ஈவன் ஐ கான்டாக்ட் கூட அவங்க பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரியே மாறிடுவாங்க அப்படின்னு. அவங்களோட எமோஷன்ஸை பத்தி கவலையே பட மாட்டாங்க, எதிர்த்தரப்பை பத்தி. நம்பர் 5, பழைய தவறுகளை மறுபடி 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை வச்சு அவங்கள டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்பர் 6, உலகத்துல இருக்க எல்லா கெட்ட வார்த்தையும் உங்களிடத்தில் அவர்கள் பேசுவார்கள். அதுல ரொம்ப பெருமையா வேற சொல்லுவாங்க, உலகத்திலே அதிக கெட்ட வார்த்தை நான் உங்ககிட்ட தான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு. எல்லா கெட்ட வார்த்தைகளையும் ரொம்ப சர்வ சாதாரணமாக கோவப்படுறேன் அப்படிங்கிற பேர்ல கொட்டி தீர்ப்பாங்க.
You are just like an object or tool or supplier or material or fuel. அவங்களோட இந்த பிரெயின் கேமை விளையாடுறதுக்கு, அவங்களோட இந்த எமோஷனல் அபியூஸை பண்றதுக்கு நீங்க ஒரு ஆப்ஜெக்ட். அவங்களுக்கு நீங்க ஒரு மனைவியா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு டூல், ஒரு சப்ளையர், அவங்களுக்கான எரிபொருள், ஃபியூவல், மெட்டீரியல், அவ்வளவுதான். உங்களை உணர்வுகள் உள்ள ஒரு மனுஷியாக அவங்க ஒருபோதும் கருத மாட்டாங்க. உங்களோட கான்டாக்ட்ஸை திருடுவாங்க, உங்களோட டேலண்ட்டை திருடுவாங்க, உங்களுடைய சான்சஸ், வாய்ப்புகளை திருடுவார்கள், உங்களுடைய எல்லா விஷயங்களையும் அவர்கள் திருடுவார்கள். அவங்களுக்கு அவங்களுடைய லட்சியத்துல வளர்ச்சி அடையணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. இந்த மாதிரியான narcissistic_personality_disorder இருக்கக்கூடிய நிறைய பேர் செலிபிரிட்டிஸாக இருப்பாங்க. ஈவன் டீச்சரா இருக்கலாம், கரஸ்பாண்டா இருக்கலாம், சமூக தலைவராக இருக்கலாம், ஒரு செலிபிரிட்டியாக இருக்கலாம், கொண்டாடப்படக்கூடிய மனிதராக இருக்கலாம், ஒரு ஆளுமையாக இருக்கலாம். வெளியில சொன்னா நம்பவே மாட்டாங்க இப்படியான ஒரு நபர் அப்படின்னு. ஆனா அவங்களுடைய அந்த உயரத்திற்கு, அவங்களுடைய லட்சிய உயரத்துக்கு செல்றதுக்கு அவங்க இந்த அபியூஸுக்கான நபரை ஒரு நல்ல தேர்ந்தெடுத்து எடுப்பாங்க. அன்பை தேடி தேடி கொண்டிருக்கிற ஒருத்தரை பார்த்து தேர்ந்தெடுத்து எடுப்பாங்க. இவற்றையெல்லாம் அவர்கள் திருடுவார்கள். நம்பர் 9, ஒரு காலகட்டத்திற்கு பின் சப்ளை முடிஞ்சிருச்சு அப்படின்னா யோசிக்காம தூக்கி எறிவாங்க. ஃபைனல் டிஸ்கார்ட் என்று இது அவங்க டேர்ம் வேர்ட்ல சொல்றாங்க. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு போதும், இவள்கிட்ட இருந்து நம்மளால எதையும் எடுக்க முடியாது, முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ஃபைனல் டிஸ்கார்ட் போட்டு தூக்கி எறிவாங்க. எப்போ அப்படின்னா இன்னொரு ஃபியூயல் கொடுக்கறதுக்கு ஒரு மெட்டீரியலை செலக்ட் பண்ணிட்டு உங்களை தூக்கி எறிவாங்க. நிறைய பெண்களோட இணைப்புல இருக்காங்க அப்படின்னா அடுத்து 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 அடுத்துன்னு பெண்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி மாற்றிக்கொண்டு இருக்கிற போது அடுத்து அவங்களுக்கான எமோஷனல் அபியூஸ் பண்றதுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களை யோசிக்காம தூக்கி போடுவாங்க. நம்பர் 10, ஈவன் ஆப்ரேஷன் முடிஞ்ச சில தினங்கள்ல கூட உங்களை யூஸ் பண்ணுவாங்க. உங்களோட பிசிக்கல் பாடியை யூஸ் பண்ணுவாங்க, உங்களை அபியூஸ் பண்ணுவாங்க. உங்க உடல் பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. அவங்களுக்கு வந்து உங்களுடைய உடல் தேவை அப்படின்னா உங்களுடைய உடலை பற்றியோ உடல் நலத்தை பற்றியோ மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பத்தியோ எந்த விதமான கவலையும் இல்லாமல் ஆப்ரேஷன் முடிஞ்ச 2 நாள்ல கூட உங்களுடைய உடலை அவங்க பயன்படுத்துவாங்க. அதை பத்தி அவங்களுக்கு எந்த கரிசனமும் கிடையாது. நம்பர் 11, உங்களை சுத்தி உள்ளவங்க கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா பேசி உங்களை தனிமைப்படுத்தப்படுறதுக்கு என்ன செய்யறதுங்கிற எல்லா வேலையும் செய்வாங்க. நம்பர் 12, என்னால மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும், வேற யாருனாலும் இந்த உலகத்துல உன்னை வச்சு சமாளிக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட பேசி பேசி அதை நிறுவுறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஆனா இவங்க அவங்கள காப்பாற்ற மாட்டாங்க. சொல்லுகிற ஆண் அந்த பெண்ணை, அந்த மனைவியை காப்பாற்ற மாட்டாங்க. ஆனா அதை நிறுவ முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்பர் 13, கேள்விகள் கேட்டால் பைத்தியம் போல நடந்து கொள்வார்கள். பல சமயங்கள்ல கேள்வியை தொடர்ந்து கேட்டு நிறைய டவுட்ஸ் வரும். அப்படி நிறைய டவுட்ஸ் வரும்போது இந்த பெண் தொடர்ந்து கேள்வி கேட்கிற போது பைத்தியம் போல பொருளை உடைக்கிறது, கத்தி கூப்பாடு போடுறது, எதை எதையோ வந்து வித்தியாசமா பிஹேவ் பண்றது. ஆனா உங்களோட எமோஷனுக்கு எந்த பதிலும் அவர்கள் தரமாட்டார்கள். நம்பர் 14, நீங்க அவங்களுடைய குடும்பத்தார்கள்ட்ட போய் சப்போர்ட் கேட்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, உங்க பையன் இப்படி எல்லாம் பண்றாரு தெரியுமா அப்படின்னு அவங்களோட ஃபேமிலியில போய் சப்போர்ட் கேட்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு நாளும் அதை உங்களால் பெற முடியாது. ஏன் அப்படின்னா இந்த நார்சிஸ்டிக் பர்சன்ஸ் எல்லாமே அவங்க வீட்டுல ஒரு விதமான செயினோட தான் இருப்பாங்க. அவங்க அவங்களோட, இவங்க இவங்களோட இந்த எமோஷன் பாண்டிங்குள்ள இருக்கும்போது அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த டிசார்டர்னால பாதிக்கப்பட்ட மனிதர்களாக பெரும்பாலும் இருக்கக்கூடும். உங்களால அவங்களோட ஃபேமிலியில இருந்து ஒரு போதும் சப்போர்ட்டை வந்து வாங்க முடியாது. நம்பர் 15, வாயிலிருந்து வர்றது எல்லாம் பொய்யா இருக்கும். அவங்க பேசுறதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் ரியாலிட்டிக்கும் ரொம்ப தூரமா இருக்கும். பேசுறது எல்லாமே பொய்னா நீங்க எதை வைத்து கொண்டு நம்பகத்தன்மையோடு வாழ முடியும்? பேசுறது எல்லாம் பொய்யா இருக்கும். நம்பர் 16, உங்களோட பினான்சியலான எல்லா விஷயத்தையும் அவங்க கையில எடுத்திருப்பாங்க. உங்களோட பினான்சியல் விஷயங்களுக்கு நீங்க அவங்களைத்தான் சார்ந்திருக்கணும் அப்படிங்கிற எல்லா மேஜிக்கையும் செஞ்சு வைப்பாங்க. நம்பர் 17, உங்களை ஐசோலேட் பண்ணுவாங்க, தனிமைப்படுத்துவாங்க. உங்களை சுத்தி யாரும் இல்லாத மாதிரி பாத்துக்குவாங்க. வேற யாருமே உங்களை சுத்தி இல்லாத அளவுக்கு உங்களை சுத்தி கொஞ்ச நஞ்ச பேர் இருந்தாலும் அவங்களை கட் பண்றதுக்கான எல்லா டெக்னிக்ஸையும் அவங்க செய்வாங்க. நம்பர் 18, 7 ப்ராப்ளம்ஸ் உங்க உடல்ல ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க வேலை செய்வாங்க. அந்த 7 ப்ராப்ளம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்காங்க. அந்த 7 ப்ராப்ளம்ஸ்ல உங்களுக்கு மேக்சிமம் என்ன இருந்துச்சோ அதை வச்சு நீங்க வந்து கண்டுபிடிச்சுக்கலாம், நம்ம வந்து இந்த அபியூஸ்குள்ள தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த 7 ப்ராப்ளம்ஸ் என்னன்றது தனி வீடியோல நான் சொல்றேன். உங்க பாடி வந்து கண்டிப்பாக விளைவுகளை ஏற்படுத்தும். உங்க பாடி காமிச்சு கொடுக்கும் அதோட பெயினை, அதோட பிரச்சனைய, புதுசு புதுசா வரக்கூடிய விஷயங்களை நீ அபியூஸ்ல இருக்கிற அப்படிங்கறத உங்க பாடி காமிச்சு கொடுக்கும். நம்பர் 19, நீங்க என்ன மாதிரியான விதவிதமான டெக்னிக்ல அவங்கள அணுகினாலும் உண்மையை கண்டுபிடிக்க நினைச்சாலும் ஃப்ரீசன் ரெஸ்பான்ஸ், அதாவது 100 கேள்விகளை கேட்டாலும் 0% தான் ரெஸ்பான்ஸ். என் மயிருக்கு சமானம் அப்படிங்கிற வார்த்தைகளை இங்கே சில பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எந்த விதமான பதிலையுமே அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. 0% ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
20. இந்த மாதிரியான நபர்கள் தொடர்ந்து நீங்கள் தனிமையை விரும்புறீங்க, உங்களை தூக்கி போட போறீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, உங்களோட டேலண்ட்டை பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை ஏதாவது பாசிட்டிவா அணுக முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களை விடாம தொடர்ந்து ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த ஃபைனல் டிஸ்கார்டு போடுற வரைக்கும். அதாவது இன்னொரு அபியூஸுக்கான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் உங்களை பின்தொடர்வாங்க. அது பிறகு நீங்களா தேடி போனாலும் அவங்கள வந்து ட்ரேஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க தூக்கி போட்டுருவாங்க. இவ்வளவு மோசமான அபியூஸ்ல இருந்து தப்பிக்க முடியாம லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் உலகத்துல இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ இந்த 20 விஷயங்கள்ல எடுத்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரியான ஏதாவது ஒரு அபியூஸ்ல நம்ம சிக்கிட்டு இருக்கிறோமா? நம்மளை சுத்தி யாராவது இப்படி இருக்கிறாங்களா? நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது இப்படி இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பெண்கள் இன்னைக்கு நம்ம கிட்ட வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ், நம்ம கிட்ட வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம கிட்ட அழுது அழுது தீர்வு கேட்கக்கூடிய பெண்கள் பல பேருக்கு இந்த அபியூஸ்னால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண முடியுது. அதாவது இறைவன் ஏன் என்னை இப்படி விட்டுட்டான், ஏதாவது ஒரு விதத்துல என்னை தடுத்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடிய பல பெண்கள், அவங்களுக்காக இந்த விஷயத்த வந்து அந்த மருத்துவர்கள் பேசியிருக்கிறாங்க. 5 விதமான சைன்ஸ் வந்து இறைவன் உங்களுக்கு தந்திருப்பானா, 5 விதமான வாய்ப்புகளை. என்ன அப்படின்னா, அவங்க ஆரம்பிக்கும் போது உங்களை வந்து அணுக மொத மொத அறிமுகமாகி ஆரம்பிக்கும் போது லவ் பாம்பிங் அப்படின்னு சொல்றாங்க. லவ் பாம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அன்பை போட்டு அள்ளி கொட்டுறது. திடீர்னு ஒரு பாம்பு வந்து விழுகிற அளவுக்கு அன்பால அவங்க அடிப்பாங்க. இவ்வளோ அன்பா, இவ்வளோ பாசமா, இவ்வளோ நேசமா, இவ்வளோ அக்கறையா, இவ்வளோ கரிசனமா பார்த்து பார்த்து பண்றாங்களே நமக்கு. நம்ம வந்து முகம் வாட்டமா இருக்கிறது கூட அவங்களால வந்து செரிமானம் பண்ணிக்கிற முடியாது. அந்த அளவுக்கு லவ் பாம் அப்படி வந்து தூக்கி போடுவாங்க. ஆனா பின்னாடி காலத்துல நிச்சயமாக அவங்க உங்களை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி அந்த லவ் பாம் அப்படிங்கிறத அந்த தூக்கி போடுற அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே அன்எக்ஸ்பிளைன்ட் ஈவெண்ட்ஸ் ஏதாவது நடக்கும். மற்றவங்களை கூப்பிட்டு வச்சு உங்களால ஷேர் பண்ணிக்கிற முடியாது. அந்த அளவுக்கு ஏதாவது அன்எக்ஸ்பிளைன்ட் ஈவெண்ட்ஸ் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது நீங்க அதை ஜஸ்ட் லைக் that கடந்து போயிருப்பீங்க. சரி, இது தெரியாம நடந்திருக்கும், இது வந்து ஒரு மனிதனுடைய இயல்பு தான், இப்படி ஒரு பலவீனம் இருக்கிறதுனால இவங்களை நம்ம தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு அந்த விஷயத்தை நீங்க கடந்து போயிருப்பீங்க. நம்பர் 1.
இறைவன் தரக்கூடிய நம்பர் 2, அவங்கள பத்தின கெட்ட கனவு உங்களுக்கு வந்திருக்கும். அவங்கள பத்தின பிடிக்காத ஏதோ சில சம்பவங்களால கெட்ட கனவு உங்களுக்கு வந்திருக்கும், தூக்கம் தடைபட்டிருக்கும், அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க அடுத்து வந்த நாட்கள்ல. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் நம்பர் 2. நம்பர் 3, அவங்க கெட்ட வார்த்தைகள் பேசும்போது, அவங்களுடைய மாஸ்க் ஸ்லிப் ஆகும்போது, ஏதோ ஒரு இடத்துல அவங்களோட மோசமான முகம், மோசமான கண், மோசமான வார்த்தை, உங்களை முகம் மோசமாக அவங்க நடத்துகிற போது அந்த நினைவுகள் ஒருவேளை அவங்க அவங்க பக்கத்துல தூங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாம்பு பக்கத்துல தூங்குற மாதிரியோ இல்ல ஒரு கோஸ்ட் பக்கத்துல தூங்குற மாதிரியோ உங்களுக்கு வந்து ஃபீல் இருந்திருக்கலாம் எப்போதாவது. அப்படி ஒரு ஃபீல் வந்திருந்துச்சு அப்படின்னா நம்பர் 3, அது இறைவன் கொடுத்த சிக்னேச்சர். நம்பர் 4, சில பீப்புளை அனுப்பி உங்களுக்கான எச்சரிக்கையை இறைவன் செய்ய வச்சிருப்பான். அவங்க வந்து நேரடியா பேசியிருப்பாங்க, சாட்சி சொல்லியிருப்பாங்க, இந்த இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, இந்த நபர் சரி கிடையாது அப்படின்னு. ஆனால் நீங்க அந்த நபரை செருப்பால அடிச்சு துரத்திருப்பீங்க, உங்களோட அபியூஸ்க்கு நீங்களே தயாராகி இருந்திருப்பீங்க. நம்பர் 4, சில பீப்புளை, சில மக்களை இறைவன் அனுப்புவான். நம்பர் 5, இதுதான் ரொம்ப முக்கியமானது, உங்களோட பாடி ரிப்ளை பண்ணும். நீங்க கண்டினியூஸான அபியூஸ்ல இருக்கும்போது இது narcissistic_personality_disorder இருக்கிற ஒரு மனிதனோடு தான் நீங்க வாழ்றீங்க, நார்சிசம்குள்ளதான் அந்த மனிதர் இருக்கிறாரு, அவர் ஒரு நார்சிசிஸ்ட் அப்படின்னா உங்களோட பாடி ரிப்ளை பண்ணும். என்ன மாதிரினா, நீங்க அடிக்கடி யூரின் போவீங்க, உங்களுடைய கண்கள் துடிக்கும், உங்க காது குடையும், தொண்டை கரக்கரன்னு வரும், அப்ப தொண்டையில இருந்து நீங்களா ஒரு சவுண்டு பண்ணுவீங்க, முகத்துல அங்கங்க அங்கங்க கட்டிகள் வரும், என்ன சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு வந்து சிக்னேச்சரை கொடுக்கும். திடீர்னு வெயிட் போடுவீங்க, அதுக்கான எந்த விஷயத்தையும் உங்களால மீட்டு கொண்டு வர முடியாது, உடல் சார்ந்த வேற விஷயங்கள் வரும், முட்டி வலி வரும். இப்படியான 7 பெயினை வந்து உங்க பாடி திருப்ப உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். பாடியில வேறு சில இடங்கள்ல கட்டிகள் வந்து புதுசாக உருவாகும். இப்ப இந்த சிக்னேச்சர், இந்த 5 விதமான விஷயங்களும் ஒரு அபியூஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு இறைவன் தரக்கூடிய சிக்னேச்சர் அடையாளங்கள். இதையும் அவங்க வந்து பொருட்படுத்தாம கடந்து போகும்போதுதான் காப்பாற்ற முடியாத இடத்துக்கு போறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடந்துருது. சில பேர் தற்கொலை பண்ணி செத்து போயிடுறாங்க, சில பேர் பைத்தியம் ஆயிடுறாங்க, வாழ்க்கையவே அவ்வளவுதான்னு தொலைச்சு ஒண்ணும் இல்லாம தங்களை தங்களே தனிமைப்படுத்தி கொண்டு மரணித்து போகிற மனிதர்கள், பெண்கள் அப்படி உருவாயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச சமீபத்துல அப்படியெல்லாம் ஆன ஒரு பெண் மனநல காப்பகத்துல சேர்க்கப்பட்டு அவ்வளோ போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல இருக்க ஒருத்த அவ்வளோ மல்டி டேலண்டான பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண், அவ்வளவு பேரழகியாக பள்ளி நாட்களில் இருந்த, கல்லூரி நாட்களில் இருந்த ஒரு பெண் கடைசியில இந்த மாதிரியான விஷயங்கள்னால இப்படி ஆகுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது இது சம்பந்தமான அவேர்னஸ் கண்டிப்பா இருக்கணும்.
நீங்க தொடர்ந்து பிரச்சனையில இருக்கீங்க, தொடர்ந்து டேர்ம் சரியில்லாத மனிதரோட வாழ்றீங்க, தொடர்ந்து சிக்கல்ல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 20 விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா அப்படின்னு கிராஸ் செக் பண்ணுங்க. ஆமா நடந்திருக்கு அப்படின்னா தயவு செய்து அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முழுசா முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ அதுல உங்க கவனத்தை செலுத்துங்க. இந்த மாதிரியான நபர்கள் எல்லாரிடத்திலும் இப்படி நடந்து கொள்ள மாட்டாங்க. எல்லார்ட்டையும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, எல்லார்ட்டையும் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்க மாட்டாங்க, எல்லார்ட்டையும் தன்னோட இயல்பை காட்ட மாட்டாங்க, எல்லாரையும் ஒரு டூலா சப்ளையரா வந்து நடத்த மாட்டாங்க. சொன்னா யாரும் நம்ப முடியாத அளவுக்கு மிக கண்ணியத்தோடு சமூகத்துல இருக்கக்கூடிய நபர்களா அவங்க இருக்கலாம். வெளியில வந்து ரொம்ப புன்னகைச்சு ரொம்ப அன்போடு பேசக்கூடிய மனிதர்களாக அவங்க தங்களை காட்டிக்கொள்வாங்க. இவர் பொய் பேசுவாருங்கன்னு சொன்னா யாருமே நம்ப முடியாத அளவுக்கு அவங்க அந்த மாதிரியான சில விஷயங்களை எல்லாம் கட்டமைச்சு வைப்பாங்க. அது அவங்களோட பெரிய திறமை, அதுல அவங்க எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. அவங்க தங்களுடைய இந்த அபியூசிவ் கண்டென்ட்டை செலுத்துறதுக்கு யாராவது சிலரை அப்பப்ப தேர்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி தேர்வு செய்யக்கூடிய ஆட்கள் போராடும் போது ஒரு காலகட்டத்துல டிஸ்கார்ட் கொடுத்து ஃபைனல் கார்டு கொடுத்து வேற சில கண்டென்ட்டை தேர்ந்தெடுத்து இவங்களை தூக்கி போடுறாங்க. எல்லார்கிட்டையும் அவங்க அப்படி நடக்க மாட்டாங்க. வெளியில வந்து நடக்கக்கூடிய ஒரு மனிதர் இப்படி ஒருத்தவங்களை அபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வீட்டுல இருக்க தன்னுடைய மனைவியிடம் அப்படி நடக்க மாட்டாங்க, வீட்டுல இருக்க தன்னுடைய அம்மாவிடம் அப்படி நடக்க மாட்டாங்க, வீட்டுல இருக்க தன்னுடைய தகப்பனிடம் அப்படி நடக்க மாட்டாங்க, தன்னுடைய நண்பர்களிடத்துல அப்படி நடக்க மாட்டாங்க, தன்னுடைய பிள்ளைகளிடத்துல அப்படி நடக்க மாட்டாங்க. யாராவது ஒருவரை இந்த அபியூசிவ் கண்டென்ட்டுக்காகவே அவங்க தேர்வு செய்து வைத்து நம்ப வைத்து அவங்க இந்த வேலையை செய்வாங்க. எத்தனை பெண்கள் சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்ன ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, என்ன மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, என்ன நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நான் பண்ணல, எங்க வீட்டுலதான் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி அவர் முதல் மனைவியை வந்து தலாக் கொடுத்துட்டு வந்துட்டாரு, ரெண்டாவது மனைவியை தலாக் கொடுத்துட்டு வந்துட்டாரு, மூணாவது மனைவியை தலாக் கொடுத்துட்டு வந்தாரு, நான் நாலாவது மனைவியாக வந்து என்னுடைய இத்தனை பிள்ளைகளோட நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஆனா நான் சந்திச்ச அபியூஸ் இந்த உலகத்திலே யாரும் சந்திச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட கேஸ் ஹிஸ்டரியை எடுக்கும் போதுதான் தெரியுது இந்த நபர் ஒரு narcissist. அப்ப இது சம்பந்தமான விவரங்களை எடுக்கும்போது அவ்வளவு ஆய்வு தகவல்கள் வெளியே கிடைக்குது அப்படின்னா பெண்கள் ரொம்ப கவனமா இருங்க. வாழ்க்கையில ஒரு இடத்துல தோல்வி அப்படின்னா நிச்சயமாக இன்னொரு ஆணை உங்களிடத்தில் அணுக அனுமதிக்கவே செய்யாதீர்கள். பகிரங்கப்படுத்தப்படாத திருமணத்திற்கு ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாதீர்கள். உங்களோட தகப்பனே உங்களை கம்பல் பண்ணி இந்த மாப்பிள்ளை நீ கட்டித்தான் ஆகணும்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவு செய்து இரண்டாவது மூன்றாவது திருமணங்களுக்கு ஒப்புக்கொள்ளாதீர்கள். நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லான விஷயங்களாக இது இருக்காது.
யாரோ சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக அபியூஸ்குள்ள நீங்களே தலையை கொடுத்து கொண்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். நீங்க நோ சொல்றீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே நோ சொல்லிருங்க. ஹராமாக ஒரு ஆண் உங்களை அணுகுகிறான் அப்படின்னா, பகிரங்கப்படுத்தப்பட்ட திருமணத்திற்கு முன் ஒரு ஆண் உங்களை அணுகுகிறான் அப்படின்னா அவனை செருப்பால் அடிக்கணுமே தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. நீங்க உங்களுடைய பலவீனத்துல அந்த ஆணுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நடக்க போகிற இந்த நார்சிசிஸ்ட் அபியூஸ் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வர்றதுங்கிறது ஆகப்பெரிய சவால். நிறைய ஆதிக்க சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்ல இந்த டிசார்டர் உடைய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த டிசார்டர் ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய நிறைய ஆண்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சில அரசர்களுக்கு, சில அதிகாரிகளுக்கு, சில ஆட்சியாளர்களுக்கு இது ரொம்ப சர்வசாதாரணமாக, நான் தான் பெரியவன், நான் யாரு தெரியுமில்ல, பரம்பரை பெருமை பேசக்கூடிய அந்த இப்லீஸ் மாதிரி நெருப்புல இருந்து நான் வந்தவன், அல்லாஹ் கிட்ட சண்டை போட்டானே அந்த மாதிரி குவாலிட்டி இருக்க நிறைய பேருக்கு இந்த குவாலிட்டிஸ் 98% இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ இந்த விஷயங்களை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த அபியூஸ்ல இருந்து நீங்க உங்களை காப்பாத்திக்கிறதுக்கான வேலைகளை கண்டிப்பாக செய்யணும். இது ஒரு அபியூஸ், இது ஒரு டிசார்டர் உள்ள ஒரு மனிதர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சாதான் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு விஷயத்த மிச்சம் இருக்க வாழ்க்கையவாவது நிம்மதியாக வாழ்வதற்குரிய அல்லாஹ்வை நோக்கி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக உங்களால் உங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு பெண்ணாக இருந்தா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா புரிதலோடு வெளியே வரலாம். ஆனால் அல்லாஹ் ரசூலை பற்றி தெரியாத மற்ற பெண்களாக இருந்தால் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறதையும் அவங்க என்ன செய்வாங்க, எப்படி ஆறுதல் அடைவாங்க, எப்படி தேறுதல் அடைவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா இருக்கு, ரொம்ப பரிதாபமா இருக்கு. கோடிக்கணக்கான மனிதர்கள் உலகமெல்லாம் இந்த நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டிஸோட டிஸார்டர்னால பாதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. இதை பத்தி நிறைய பேசணும், நிறைய ரிசர்ச் பண்ணணும், நிறைய விழிப்புணர்வான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நாமும் யோசிப்போம். மனிதனுடைய உளவியல், அதன் வழியாகத்தான் இந்த சமூகத்தினுடைய அறிவியல் என்ற கட்டமைப்பு ஆரோக்கியமாக முடியும். இந்த மனிதனுடைய உளவியலை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு தான் இஸ்லாம் ஹலால் என்ற வழியை நமக்கு தந்திருக்கு. ஹராம் அப்படிங்கிறத தடுக்க சொல்லியிருக்கு. ஆனா இந்த நார்சிஸ்ட், இந்த பர்சனாலிட்டிஸ் ஓட எல்லா விஷயமும் ஹராம், 100% ஹராம். அந்த ஹராமான வழியில் நின்று கொண்டு உலகத்தை ஏமாற்றி கொண்டிருப்பார்கள். அந்த போர்வைக்குள்ள பெண்களே நீங்க உள்ள போய் சிக்கி சீரழிஞ்சு மாட்டிராதீங்க, கவனமா இருங்க. ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் இஸ்லாம் சொல்லுது. ஒரு அந்நிய ஆண் அந்நிய ஆண் தான். எந்த சூழ்நிலையிலையும் அவனுடைய எந்த விதமான அலங்காரத்துக்கும் மயங்கிராதீங்க அப்படிங்கிறத இஸ்லாம் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுது. அந்த இடத்துல கவனமாக இருந்துட்டா இந்த நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டிஸோட டிசார்டரில் இருந்து நாம் பாதுகாக்க பெறலாம். ஒருவேளை இந்த அப்யூஸ்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா அனலைஸ் பண்ணுங்க, எப்படி உங்களை நீங்களே தற்காத்து பாதுகாத்து கொள்வது என்பது பற்றி, அந்த முறைகளை பற்றி அடுத்து வருகிற காணொளிகளில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.